அனைவருக்கும் வணக்கம். குலதெய்வம் வீட்டில் இருந்தால் என்னென்ன அறிகுறிகள் வீட்டில் இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. கூடவே இது போன்ற ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு அடிக்கடி வேணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குலதெய்வம் வீட்டில் இருந்தால் என்னென்ன அறிகுறிகள் நடக்கும் அப்படின்றத இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்ப்போம். குலதெய்வம் குலதெய்வம் வீட்டில் இரு இருப்பதாக நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னா வீட்டில் திடீரென நறுமணம் வீசுவது. ஏன்னா பொதுவாகவே நம்ம பூஜை அறையில் போவோம், நம்ம எப்பயும் போல இயல்பாக இல்லாமல் திடீர்னு நமக்கு நிறைய நறுமணங்கள் வீசும். பூஜை அறையில் குங்குமம் அல்லது சந்தனம் தோன்றுவது. குடும்பத்தில் கணவன் மனைவி, மற்றபடி மாமியார் மாமனார், அம்மா, நாத்தனார், நங்கையார் எல்லாத்துக்கும் இடையில ஒரு சில குடும்பத்தில் அடிக்கடி சண்டை வந்துட்டே இருக்கும். அந்த சண்டையில எல்லாம் சண்டைகளெல்லாம் குறைஞ்சு எப்பயும் போல இயல்பான ஒரு நிலை ஏற்படும். வீட்டில் உள்ள குழந்தைகள் குலதெய்வத்தின் அம்சமாக தெரிவது. பொதுவாக நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்க வந்து சாதாரணமாக தான் தெரிவாங்க. நம்ம குலதெய்வம், நம்ம சாமி பெண் தெய்வமாக இருந்தால் ஆண் தெய்வமாக இருந்தாலும் நம்ம அந்த குழந்தைகள் ம அந்த குழந்தைகள் வடிவில் நம்ம பார்ப்போம் அப்படின்றது வந்து ஒரு ஒரு வீட்லேயுமே சின்ன சின்ன குழந்தைகள் இருக்கும்ல, அந்த மாதிரி நடக்கும். மற்றும் குழந்தைகள் வந்து தோன்றது வேற. நம்ம படுத்திருக்கோம் அப்படின்னா கனவுலையும் வந்து சொல்லும். குழந்தை குழந்தை வடிவில் வந்து நம்ம க கனவுல வந்து சொல்லுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு தெய்வமாகத்தான் இருக்கும். வேற எந்த ஒரு தீய சக்திகளுமே வராது. குலதெய்வம் கோயிலுக்கு போறதுக்கு நிறைய சாமிகளுடைய வாகனமாக வந்து நமக்கு வந்து குலதெய்வத்துக்கு வரவழைக்கிறதுக்கான நிறைய முயற்சிகளை செய்யும். அது வந்து மாடா இருக்கலாம், ஒரு எலியா இருக்கலாம், ஒரு மயிலா இருக்கலாம். குலதெய்வத்துடைய நிறைய வாகனத்துகள் மூலமாக கூட நமக்கு வந்து நிறைய விதமான அறிகுறிகளை வந்து நம்ம பார்க்கலாம். இதை யாரும் உணர்ந்திருக்கீங்களா அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வீட்டில் அடுத்தடுத்த சுப காரியங்கள் வந்து தொடர்ந்து நிகழ்ந்துட்டே வரதையும் நீங்கள் உங்களால் உணர முடியும். அதாவது நீங்கள் நிறைய நாள் வந்து இந்த விஷயம் நடக்காமல் தடைப்பட்டுட்டே இருக்கு அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அதுவும் நல்லபடியாக அமையிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு நம்ம கிட்ட அப்படின்றதையும் நீங்கள் உணர்வீங்க. நம்ம மேலே நம்மளை நம்மளே பலவீனமாக நினைச்சோம் அப்படின்னா அதையும் சுபகாரியங்கள் ஆயிரும். அது மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு போகிற மாதிரி கனவுகளும் அடிக்கடி அதிகமாக வரும் அப்படின்னா நீங்கள் அதை இன்னும் கொஞ்சம் உறுதிப்படுத்துகிற வகையில தான் அந்த கனவு இருக்கும். வீட்டில் வீட்டில் குலதெய்வத்தின் நடமாட்டம் இருப்பதற்கான அறிகுறிகள் நறுமணம் வீசுதல்.
பூஜை செய்யாமலேயே வீட்டில் திடீரென மல்லிகை, சந்தனம், பன்னீர் போன்ற நறுமணங்கள் வீசலாம். இது வந்து இயல்பாகவே நடக்கிறது தான். ஆனால் உண்மையாக தெய்வம் இருக்கிற வீட்டில் இதெல்லாமே கண்டிப்பாக நடக்குங்க. பூஜை அறையில் மாற்றம். வீட்டில் குலதெய்வத்தின் படம் அல்லது சிலை மீது வியர்வை அல்லது குங்குமம், சந்தனம் போன்ற அடையாளங்கள் தோன்றலாம். பொதுவாக வீட்டில் வந்து நீங்கள் அதை நோட் பண்ணியிருப்பீங்களான்னு தெரியல. நிறைய பேர் வீட்டை வந்து பூஜை அறையை சுத்தம் பண்ணும்போது ஏதோ துணியை வச்சு துடைக்கிறதோ, டவல் வச்சு யூஸ் பண்ணுறதோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அது சின்ன சின்ன வேர்வை துளிகள், சின்ன சின்ன தண்ணீர் போன்ற நீர் துளிகள் வந்து அது தென்பட்டுச்சு அப்படின்னா அதுவும் இந்த தெய்வம் இருக்கிறதுக்கான அறிகுறி தோன்றலாம். அதை வந்து நீங்கள் வந்து அடுத்த தடவை நீங்கள் பூஜை அறையை சுத்தம் பண்ணும்போது இந்த அறிகுறி தெரியுதான்றதை பாருங்க. நல்லிணக்கம். குடும்பத்தில் ஏற்படும் சண்டைகள் குறைந்து எல்லோரிடமும் சகஜமான சூழ்நிலை உண்டாகும். ஏன்னா எல்லாரிடமும் நார்மலா பேசுற மாதிரி சூழ்நிலை உருவாகும். குழந்தைகளின் செயல்பாடு. குலதெய்வத்தின் அம்சம் குழந்தைகளிடம் தென்பட்டால் பூஜை பூஜை செய்யும் போதோ அல்லது வேறு வேலைகள் செய்யும் போதோ அவர்கள் தெய்வ பக்தியுடன் நடந்து கொள்ளலாம். குழந்தைகள வந்து ஒரு ஒரு வீட்டில் இருக்க குழந்தைகள் ஒரு ஒரு மாதிரி. ஒரு ஒரு குழந்தைய பூஜை பண்ணால் பக்கத்தில் வராது. இன்னொரு குழந்தைங்க அந்த பூஜை பண்ணுறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணும். இன்னொரு குழந்தைகள் அந்த சாமியவே பார்த்துட்டு இருக்கும். அதே மாதிரி இன்னும் இன்னும் ஒரு சில குழந்தைகள் என்ன பண்ணும் அப்படின்னா சாமி கும்பிட்றப்ப நிறைய பேர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும். விபூதி வைக்கும் போதுமே சரி எல்லாருமே ஒரு நிலையாக இருக்கும். ஒரு ஒரு குழந்தைங்க ஒரு ஒரு குழந்தைங்களும் சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்கும். இதில் ஒரு நிறைய விதம் சொல்லலாம். இதில் உங்கள் குழந்தைகள் என்ன மாதிரி விதம் அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. கனவுகள். கனவில் குலதெய்வ கோவில்களை கோவில்களை காண்பது நல்லது. குல அல்லது குலதெய்வ தொடர்பான காரியங்கள் கனவில் கனவில் ஏற்படுவது ஒரு நல்ல அறிகுறியாகும். இந்த அறிகுறிகள் உங்கள் வீட்டில் தென்பட்டால் உங்கள் குலதெய்வத்தின் அருள் உங்கள் வீட்டில் பரிபூரணமாக இருப்பதாக அர்த்தம். இந்த மாதிரி அறிகுறிகள் உங்களுக்கு இருக்கான்றதை பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி குத குலதெய்வம் அடிக்கடி வீட்டில் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அடிக்கடி பல்லி சத்தமும் இடும். பல்லி சத்தமிடுவது உங்கள் அனைவருக்குமே தெரியும் என்ன மாதிரியான சத்தத்தை எழுப்பும் அப்படின்னு. அதாவது ஏதாச்சும் ஒரு காரியங்களை நம்ம பேசிகிட்டு இருப்போம், நல்ல காரியங்களை நம்ம பேசிகிட்டு இருப்போம். அப்போ வந்து ஒரு பல்லி வந்து ஒரு சின்ன சின்ன அது சத்தமிடும். அந்த சத்தம் இடும்போது என்ன அப்படின்னா அந்த காரியம் நல்லபடியாக நடக்கும் என்பது அர்த்தம். இந்த மாதிரி எங்கள் வீட்டிலலாம் நிறைய தடவை நடந்திருக்கு. உங்கள் யார் யார் வீட்டில் இந்த மாதிரி விஷயம்லாம் நடந்திருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம் நேயர்களே.